Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் ஆனி மாத தமிழ் மாத பலன். அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். எல்லா பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நம்முடைய அம்மன் அருள் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த ஆனி மாசம் எப்படிப்பட்ட ராஜயோகம் இருக்குது பொதுவா பாருங்க. இந்த மாசத்துல ஒரு முக்கியமான விஷயங்க, இந்த மாசத்துல ஆனி மாசங்கிறது உபய மாதம்னு சொல்லுவாங்க. பொதுவா இந்த மாசத்துல வாஸ்து நாள் எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஒன்லி திருமணம் மட்டும்தான் இந்த ஆனி மாசம். வாஸ்து நாள் இந்த பூமி பூஜை போடுறது, வீடு கிரகப்பிரவேசம் பண்றதெல்லாம் இந்த மாசத்துல தவிர்க்கக்கூடிய மாதம் இந்த மாதம். பொதுவா திருமணத்துக்கு உகந்த மாதம். நல்லா பாருங்க, குருவும் சூரியன் இணைஞ்சு கால புருஷனுக்கு மூணாம் வீட்டுல இருக்கு. எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையை பேஸ் பண்ணக்கூடிய மாதம் தான் இந்த மாதம். அறிவுக்கு உகந்த மாதங்க. இந்த மிதுனத்துல மிதுனத்துல சூரியன் வரும்போது அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்குத்துறை, ஐடிஐ ஃபீல்டு இதெல்லாம் பாருங்க, பட்டைய கிளப்புவாங்க பாருங்க. அப்படிப்பட்ட இந்த ஆனி மாதத்துல வரக்கூடிய விசேஷம் பாத்தீங்கன்னா முதல் விசேஷம் ரெண்டாம் தேதி, ஆனி மாசம் ரெண்டாம் தேதி பாருங்க, சூப்பர் விசேஷம், நல்ல ஒரு முகூர்த்தம், திருமணத்துக்கு உகந்த முகூர்த்தம். அது பதிமூணாம் தேதி வளர்பிறை முகூர்த்தம், நல்ல முகூர்த்தம். அதுவும் அடுத்துக்கப்புறம் பதினெட்டாம் தேதி இதை விட சூப்பர் முகூர்த்தம், புதன்கிழமை வளர்பிறை முகூர்த்தம். அடுத்து இருபத்தி மூணாம் தேதி திங்கக்கிழமை சூப்பர் முகூர்த்தமா வருது. அடுத்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி தேய்பிறை முகூர்த்தம், அதாவது ஞாயிற்றுக்கிழமை வருது. முப்பாம் தேதி திங்கக்கிழமை தேய்பிறை முகூர்த்தம் வருது. அது பார்த்தா முப்பத்தி ரெண்டாம் தேதி ஒரு தேய்பிறை முகூர்த்தம். இதான் இந்த மாதத்துடைய முகூர்த்தங்கள். மற்றபடி பார்த்தா மொஹரம் பண்டிகை, முஸ்லிம்க்கு உகந்த பண்டிகை இந்த மாசத்துல இருபத்தி ரெண்டாம் தேதி ஆனி மாசம் வருது. பாத்துங்க, எல்லாருமே முஸ்லிம்களுக்கு ஒரு நல்வாழ்த்துக்கள். அடுத்து பாருங்க, பதினெட்டாம் தேதி உத்திர தரிசனம் சொல்லுவாங்க. இதான் இந்த மாசத்துடைய நிகழ்வுகள். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இந்த ஆனி மாசம் பன்னெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை பார்க்க போறீங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி காலபுருஷனுடைய ஐந்தாவது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி.
எப்போதுமே சரி சிம்ம ராசிக்காரங்க எதுலையுமே பாருங்க ஒரு தைரியமான குணம் இருக்கும். இந்த ராசியோடைய சிம்பிளே பாருங்க, சிங்கம். எதுக்குமே ஆடம்பரத்தை ரொம்ப விரும்ப மாட்டாங்க. இது ஃபர்ஸ்ட். எல்லா இடத்துலையும் ரொம்ப மதிப்பு மரியாதையை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க சிம்ம ராசிக்காரங்க. நீங்க இவங்களை மதிச்சாதான் மற்றவங்களுக்கு இவங்க மரியாதை மரியாதை கொடுப்பாங்க. இதுதான் சிம்மம். ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டால் சிம்ம ராசிங்க அந்த விஷயத்தை விட்டு பின் வாங்க மாட்டாங்க. இதுதான் சிம்மத்துடைய குணமே. தைரியம், தன்னம்பிக்கை நிறைய இருக்கும் சிம்மத்துக்கிட்ட. தன்மானம் நிறைய, ஒரு திறமையான குணம், குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுக்கக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க இந்த சிம்மத்துடைய குணம். சிம்ம ராசியில பிறந்தா இந்த எண்ணங்கள் அதிகமா இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி போகணும். ஆனா ஒரு முடிவு பண்ணிட்டா பின்வாங்க மாட்டா. இவங்களுக்கு எந்த வேலையும் நீங்க சொல்லி கொடுக்க தேவையில்லை. பார்த்தவொன்னு அந்த வேலையை செய்யக்கூடிய மைண்ட் பவர் ஷார்பா இருக்கும் சிம்மத்தை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட சிம்மராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ஆனி மாச பலன் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பதிவு தாங்க இது. தயவு செய்து மாத பலன் பார்க்கும் பொழுது உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தியை நடத்துதுன்னு பார்த்துக்கிட்டு எடுத்துக்கங்க. ஏன்னா இந்த மூன்று நட்சத்திரம் நீங்க பிறந்திருப்பீங்க. மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம் ஒன்னாம் பாதம். இப்ப இந்த மூன்று நட்சத்திரத்துக்கும் பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி திசைகள் புத்திகள் நடக்காது. இப்போ ஒரு நட்சத்திரம் பிறந்தா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திசை வரும். அப்ப சொல்லுவாங்க, இந்த கிரகத்துடைய திசை இத்தனாம் தேதியில இருந்து இத்தனாம் தேதிக்குள்ள வரப்போகுதுங்க, உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்க போது இதை பயன்படுத்திக்கங்க. ஆனா இதுல கவனமா இருங்க, இது நடக்கும் பாத்துக்குங்க. இது மாதிரி விஷயத்துல கொஞ்சம் போறதை பார்த்து போங்க, பார்த்து வாங்க. ஏதோ சொல்லுவாங்க உங்க ஜாதகத்துல திசா புத்தின்னு சொல்றேன் பாத்தீங்களா, அதை வச்சுதான் சொல்லுவாங்க. அதனாலதான் நம்ம மந்த்லி பிளான் கொடுக்கும்போது எப்போதுமே சரி ஒரு பொது பலன் எடுங்க, இந்த திசா புத்தியை பார்த்து பலன் எடுங்க. கரெக்டான ஒரு பலன் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா சில பேர் சொல்றாங்க நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறாங்க. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். கிரகம் இப்ப பார்க்கும்போது உங்க ராசியில செவ்வாய் கேது சூப்பரா இருக்கு. ராசியில கேது செவ்வாய். அடுத்து பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல ராகு பகவான், கும்பத்துல எட்டாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றார். மீனத்துல அடுத்து பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்றாருங்க.
ரிஷபத்துல பதினோராம் இடத்துல சூரியனும் குருவும் சேர்ந்து இருக்கு. பன்னிரெண்டாம் பாவத்துல புதன் பகவான் சஞ்சாரம் செய்யற. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் ரெண்டு கிரக பயிற்சி இந்த மாசத்துல வரும். சுக்கிர பகவான் பாருங்க, பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் ரிஷப ராசிக்கு சொந்த வீட்டுக்கு வராரு. அதாவது ஆனி மாசம் பதினஞ்சு, எல்லாமே தமிழ் மாசம் கணக்கு எடுத்துக்கோங்க. எட்டாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல இருந்து புதன் வருவார். இதான் கிரகமைப்பு. உங்களுடைய ராசி அதிபதி பதினோராம் இடத்துல லாபத்துல ஃபுல்லாவே ஆனி மாசத்துல இருப்பார். உபய மாதம் குருவும் சூரியனும் சேர்ந்தே இருக்கும் இந்த மாசம் ஃபுல்லாவே. அப்ப நம்ம வீடு கரெக்டா இருக்குது. எப்படி வீடு நல்லா இருந்தா எல்லாமே கரெக்டா இருக்கும்ல. வீட்டுக்கு போற விருந்தாளியை நம்ம சந்திக்க முடியும், நல்லா பேச முடியும், அவ்வளவுதான். எது வந்தாலும் உங்களுக்கு பலம் இருக்கு, அவ்வளவுதான். குருவும் சூரியனும் சேர்ந்து அஞ்சாம் வீட்டு பஞ்சமாதிபதியோட சேர்ந்து இருக்கிறனால மிகப்பெரிய ஒரு பலம் சிம்மத்துக்கு. இந்த மாசம் மட்டும் சொல்றேங்க, எது வந்தாலும் சரி அடிச்சு தும்சம் பண்ணிடுவாங்க. எப்படிப்பட்ட ஒரு விஷயம் வந்தாலும் சரி அந்த காரியத்தை சாதிச்சு விடுவாங்க. இந்த மாசத்தை மட்டும் எப்போதுமே சரி, இந்த மாசம் ஆனி மாசம் மட்டும் எடுத்துக்கோங்க, கண்டிப்பா அது நடக்கும். ஏன்னா இவங்களுக்கு கண்ட சனி அஷ்டம சனி கேட்டா சொல்லுவாங்களே, என்ன பண்ணுச்சு ஏது பண்ணுச்சுன்னு கேட்டா அப்படியே தெளிவா சொல்லுவாங்க, ஆமாங்க இப்படி இருந்துச்சு, இவ்வளவு பிரச்சனை வந்துச்சு, இவ்வளவு கலகம் வந்துச்சு, இவ்வளவு போட்டி வந்துச்சு, இவ்வளவு போராட்டம் வந்துச்சு, எனக்கு லைஃப்ல சரியான நிம்மதி இல்லை அப்படிங்கிற குழப்பத்துக்கு போயிடுவாங்க. இது எல்லாமே இதுக்கு முன்னாடி இருந்துச்சா? ஆமா அப்படிங்கிற விஷயம்தான் இங்க வரும். வேலை என்ன கிடைக்கலங்க நிறைய பேருக்கு. ஜனவரி மாசத்துல இருந்து பாருங்க இன்னும் வேலை கிடைக்கல, நிரந்தரமான வேலை கிடைக்கல, உத்தியோகத்துல பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம், கூட்டாளிகள்கிட்ட பிரச்சனை. இப்ப நல்லா பாருங்க, நல்லா நண்பர் பழகி இருப்பாங்க, டக்குன்னு முதுகுல ஏறி குத்திருப்பாங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ப்ரொமோஷன் உங்களை விட்டு போயிருக்கும். இப்ப ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டே இருப்பீங்க, இந்த வேலையில எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமான்னு தெரியல, ஆனா தள்ளி தள்ளி போய் வெயிட் பண்ணுவீங்க. அதே மாதிரி திருமணம் பேசிக்கிட்ட போவீங்க, ஆனா திருமணம் நின்றும். இந்த இடத்துல பொண்ணு இருக்கு, இந்த இடத்துல மாப்பிள்ளை இருக்கு, ஆனா திருமணம் எல்லாமே தேதி வச்சாச்சு, எல்லாமே நாள் குறிச்சாச்சு, ஆனா திருமணம் நின்று போச்சு, தடை வந்துச்சு. கூட்டாளிகள், நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்ல தடை, தொழில் சரியா அமையல, வேலை சரியா அமையல, குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள். அதே மாதிரி பாருங்க, இடத்துல பூமியில ஒரு கலகம், அம்மாவுடைய அப்பாவுடைய உடம்பு ஆரோக்கியத்துல, இல்லைன்னா வீடு வண்டி வாகனத்துல செலவு, கால்நடை செலவு, ஏதாச்சும் ஒரு செலவு குடும்பத்துல இருந்துகிட்டே இருக்கும் பாருங்க. ஒரு ஜனவரி மாசம் வந்து எடுத்து பாருங்க, ஆமான்னு தான் சொல்லுவாங்க. இப்ப பாருங்க, செவ்வாய் உங்க ராசிக்கு வந்து உங்களை நான் உன்னை வாழ வைக்கிறேன், நீ ஏன் கவலைப்படுற அப்படிம்பாங்க. இந்த மாசம் மட்டும் எது வந்தாலும் உங்களால சமாளிக்க முடியும். உங்களுக்கு கெட்ட பலனை இப்ப நான் சொல்ல வரல, தயவு செய்து கெட்ட பலனை எடுக்க வேண்டாம். சிம்மத்துக்கு ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது சிம்ம ராசி. இப்ப கொடுப்பாரு பாருங்க சூப்பரான ஒரு பலனை.
இப்ப கொடுப்பாரு பாருங்க கடனை அடைக்கிறாப்புல ஒரு தகுதி உங்களுக்கு. இப்ப கொடுப்பாரு பாருங்க உடம்பு ஆரோக்கியத்துல சூப்பரான ஒரு நிம்மதியான தருணத்தை. இப்ப உங்க உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். இப்ப கடன் பிரச்சனை அடைப்பீங்க. எங்கே போய் லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகும். பொருளாதார வளர்ச்சியில பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும் பாத்துங்க இந்த மாசத்தை மட்டும். எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் சரி, அரசாங்கத்துல உங்களுக்கு நிறைய வழக்கு இருக்குது, கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கா போயிட்டு இருக்குன்னா அந்த வழக்கு இப்போ ஒரு முடிவுக்கு வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். கோர்ட்டு கேஸ்ல எப்படிப்பட்ட ஒரு வழக்கா இருக்கட்டும், இந்த ஆனி மாசம் விட்டுறாதீங்க. அதை மறுபடியும் அந்த வழக்கை மூவ் பண்ணுங்க, உங்க பக்கம் திருப்பி கிடைச்சிரும். டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை எல்லாமே சரியாகும். பொருளாதார வருமானம் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். சகோதர சகோதர உறவு நல்லா இருக்கும். அதே மாதிரி வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே நீங்க பண்ணிக்கோங்க. இப்ப இந்த மாசம் மட்டும் சுப செலவா பண்ணுங்க, பர்ஃபெக்டா இருக்கும். தாய் மாமா உறவு, வீடு, இடம், பூமி, கணவனை ஒற்றுமை சார்ந்த விஷயம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம். இப்ப வேலை பார்க்கணும்னா வெளிநாட்டுல நிறைய பேருக்கு வேலை கிடைக்கலாம். இந்த நேரத்துல இப்ப கிடைக்கும், வேலை கிடைக்கும். திடீர் லாட்ரி யோகம் நிறைய கிடைச்சிரும். இப்போ நிறைய பேர் ஜாதகம் பார்த்து எனக்கு லாட்ரி யோகம் அதிகமாக கேட்கறாங்களா, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையும் இல்லாமல் ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். ஏன்னா பதினொன்னுல சூரியன் அஞ்சாம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்குது. சூரியன் குரு இணைஞ்சிருக்கு. அப்போ கண்டிப்பா பணம் பெருங்கொண்ட பணம் ஏதோ வரப்போது பார்த்துங்க. ஒண்ணு வீடு மூலம் வரலாம், இல்லை லாட்ரி மூலம் வரலாம், இல்லை இடம் மூலம் வரலாம், இல்லை தொழில் மூலம் வரலாம், ஏதாச்சும் ஒரு விஷயம் மூலம் அவங்க வரலாம். தசாபதி நல்லா இருந்தா இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, ஐடிஐ ஃபீல்டு, அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு, ஷேர் மார்க்கெட்டிங், மருத்துவத்துறை, கெமிக்கல் துறை, இதெல்லாம் பட்டை கிளப்புவாங்க. நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு பாருங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் எத்தனை பேர்லாம் அரசாங்க வேலைக்கு எழுதுறீங்களா, எக்ஸாம் எழுதுங்க, ரிசல்ட் சூப்பரா இருக்கு. அரசாங்க வேலையில எழுதுறவங்களுக்கு ரிசல்ட் நல்லா இருக்கு. லக்கணத்துல சூரியன் உள்ளவங்க மட்டும் எழுதுங்க, மற்றவங்க எழுத வேணாம். அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், அரசியல்வாதிகள்லாம் சூப்பரா இருக்கும் பாத்துங்க. மாணவ மாணவி சொல்லி நிறைய பேர் குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே கைக்கூடி வருங்க. திருமணத்தை பத்தி நீங்க கவலையே இப்ப படாதீங்க. நிறைய பேருக்கு பேசி முடிச்சு பாருங்க, திருமணம் கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. காதல் திருமணம் சூப்பரா நடக்கும். பிடிச்ச பெண்ணை மனம் பிடிப்பாங்க. அதுக்கான நேரம் வந்துருச்சு பாத்துங்க. நட்சத்திர பலன் முதல் நட்சத்திரம் மக நட்சத்திரம் பிறந்தவங்க எல்லாமே தைரியம், தன்னம்பிக்கை, பயங்கரமான ஒரு குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும் பாருங்க. நட்சத்திரம் பிறந்தவங்க எங்களுக்கு எதுவுமே சொல்லிக் கொடுக்கணும், பார்த்தவொன்னே அந்த வேலையை செய்யக்கூடிய மைண்ட் பவர் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். மருத்துவர்கள், chemical, share marketing, commission agency, வீடு, இடம், பூமி வாங்குறது, சுப செலவு பண்றது, சுபகாரியம் பண்றது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு மாற்றம் இப்போ பர்ஃபெக்ட் அமையும் இந்த மக நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு. ஆனா கண்டிப்பா வீடோ, இடமோ, பூமியோ, சுபகாரியமோ, சுப செலவோ கண்டிப்பா நடக்கும். வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் பண்ணிக்கலாம். அடுத்து பூர்ண நட்சத்திரம் பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணம் இருக்கும். குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பீங்க. இப்ப சொந்த காலம் நிற்கக்கூடிய தகுதி வருது பாருங்க. சுப செலவு வரப்போகுது. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கு பாத்துங்க. தொழில்லாம் பயங்கரமா இருக்கும். தொழில் லாபம் சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றம் உங்க லைஃப்ல வருது பாத்துக்கோங்க.
காசு பணம் இன்கம் வருமானம், மாமனார் மாமியார் உறவு, தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றம், வேலை மாற்றம், படிப்பு கல்வியில மாற்றம், காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், திடீர் கஷ்டம் நிறைய சூப்பரா இருக்கும் பாருங்க. அடுத்து உத்திரணத்துல பிறந்தவங்க இதுலையுமே தைரியம், தன்னம்பிக்கை, பயங்கரமான ஒரு ஒழுக்கமான குணம், திறமையான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. இனிமே நீங்க கிங்கு இந்த மாசம் மட்டும். நிறைய பேருக்கு இடம் மூலியம் காசு வரலாம், பூமி மூலம் காசு வரலாம், ஏதாச்சும் வீடு மூலம் காசு வரலாம், ஏதாச்சும் ஒரு லாபம் பெருங்கொண்ட பணம் இன்கம் சார்ந்த விஷயம் உங்களுக்கு வரப்போகுது, பார்த்துக்குங்க. இந்த உத்திரணத்துல பிறந்தவங்களுக்கு கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை உங்க பக்கம் சாதகமாக அமைஞ்சிரும். எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் ஃபேஸ் பண்ணிடுவீங்க. அரசியல், அரசாங்கம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி எல்லாமே சூப்பரா இருக்கும், பார்த்துக்குங்க. உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு உலகை ஆளக்கூடிய திறமை வருது, பார்த்துக்குங்க. வரக்கூடிய சிம்ம ராசி என்பவர்களுக்கு ஆனி மாத பலன் மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.